முதல்வர் ஏன் நீங்க டெல்லியில இருந்தா கடிதம் எழுதலாம், நம்ம ஊருக்கு வராரு, கோயம்புத்தூர்ல ஒரு பிளைட் ஏறி வந்து பிரதமரை வரவேற்று இருக்கலாம். அதான் நம்ம தமிழ் பண்பாடு. வரவேற்காததை நாம் கண்டிக்கிறோம். முதலமைச்சர் இவ்வளவு பாராபட்சமா நடக்கக்கூடாது என்பது எனது கருத்து.
இன்று பல்வேறு இடங்கள்ல கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம்.
இல்ல, இது மிக தவறானது.
விவசாயிகள் அமைப்பு.
வந்தாரை வரவேற்கும் தமிழகம். முதல்ல நீங்க ஒப்புக்கொண்டாலும் ஒப்புக்கொள்ளலாலும் அவர் நம்மளோட பிரதம அமைச்சர். அவர் எல்லா நல்ல திட்டங்களையும் கொடுத்திருக்கிறாரு. எல்லா விமான நிலையங்களும் விரிவாக்கப்பட்டு இருக்கிறது. கருப்பு கொடி காண்பிக்க, கருப்பு கொடி நிச்சயமா காமிக்கணும், அது ஸ்டாலினுக்கு தான் காமிக்கணும். ஏன்னா இன்னைக்கு நாட்டுல பெண்கள் பாதுகாப்பா இல்லை. இதே கோயம்புத்தூர் விமான நிலையத்துக்கு பக்கத்துல ஒரு பெண் எவ்வளவு பாதிக்கப்பட்டால்னு தெரியும். ஆனால் உண்மையிலே கருப்பு கொடி காமிக்கணும்னா இன்னைக்கு மோசமான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டாலினுக்கு தான் காமிக்கணும் என்பது எனது கருத்து.
சார், இப்ப எஸ்ஐஆர்
பிரதமர் கோவை வரக்கூடிய இந்த நேரத்துல கோவை மதுரைக்கு வந்து மெட்ரோ ரயில் திட்டம் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல, அது புறக்கணிக்கலாம் படல, திருப்பி அதுக்கு விவரம் கேட்டிருக்காங்க. அதனால எந்த தேவை என்பதை எல்லாரும் தான் நாங்க முடிவு பண்ணணும்.
இல்ல, மாற்று போக்குவரத்துக்கான சாத்தியக்கூறுகள் கேட்டிருக்காங்க.
இல்ல, அதுதான் ஒரு துறை அதை சொல்லியிருக்கு.
அப்ப மாற்று போக்குவரத்துன்னு சொல்லும் போது
அது நான் கேட்கிறேன். அப்படி பார்த்தா வந்தே பாரத் ட்ரெயின் இன்னைக்கு ஒண்ணு சிவகங்கை நம்ம ராமேஸ்வரத்துல இருந்து சென்னைக்கு ஒண்ணு விடப்பட்டிருக்கு. அப்ப வந்தே பாரத்ல ஏற வைக்கிற அரசாங்கம் மெட்ரோ ரயில்ல ஏற வைக்க மாட்டாங்களா? பாராபட்சமாக நீங்கள் குற்றம் சாட்டுகிறீர்கள் என்பதை நான் வலிமையாக சொல்கிறேன். இன்னைக்கு ரயில்வேல இந்தியாவிலே அதிக வந்தே பாரத் தமிழ்நாட்டுக்கு தான். அப்ப அதே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்தே பாரத் கொடுக்குற சென்ட்ரல் கவர்மெண்ட் மெட்ரோ கொடுக்க மாட்டாங்களா? ஆக நீங்க பொய் பிரச்சாரம் செய்கிறீர்கள். அதுல வந்து திட்டங்களுக்கு அனுமதி, அதுல உள்ள வசதிகளை பொறுத்து நிச்சயமாக கொடுப்பார்கள்.
எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் வந்து தமிழ்நாட்டில் பலவீனப்படுற மாதிரி பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது.
கோயம்புத்தூருக்கு கட்டாயம் மெட்ரோ வரும்னு சொல்றீங்களா?
இல்ல, இது மிக தவறு. ஏன்னா பதினிரெண்டு மாநிலங்கள்ல பதினோரு மாநிலங்கள்ல ஏறக்குறைய முடிவடைஞ்சிச்சு. நீங்க இங்க எதிர்க்கிறீங்கன்னா அதுல மாநில அரசு மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதற்கு ஸ்டாலின் தான் பொறுப்பு. அதனால அது ஒரு ஜனநாயக கடமை. அவர்கள் எந்தவித இடையூறும் இல்லாமல் எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும்.
அது பணியில் ஈடுபட ஈடுபடக்கூடிய அரசு அலுவலர்கள் கூட போராட்டங்கள் ஆரம்பிச்சு.
இல்ல, அவங்களுக்கு இன்னைக்கு இல்ல இல்ல அவங்களுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு இன்னைக்கு ஊதியம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது தேர்தல் கமிஷனோட கோரிக்கை. அதுல போராட்டம் நடைபெறுவதை அரசாங்கம் தடுக்க வேண்டும். அரசாங்கமே ஊக்க